பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
மிகவும் அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்க மாநிலம் சொல்லணும்னா டெல்லி. பெயில் கிடைத்தும் அவரால முதல்வராக தொடர முடியாமல் புது முதலமைச்சர் வந்து பதவி ஏற்றிருக்காங்க. என்ன மாதிரியான சூழ்நிலை டெல்லியில வரும் நாட்கள்ல இருக்கும் அரசியல் ரீதியா? எலெக்ஷன் முன்னே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட பிளான் எப்படி?
இல்ல, ஜனவரி பிப்ரவரியில டெல்லியோட எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப அவர் செப்டம்பர்லயே அவருடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு ஆதிஷி அப்படிங்கிறவங்க வந்து முதலமைச்சராக பதவி ஏத்துக்கிறாங்க. இதுல நான் பாக்குறது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாடி சொன்னது என்ன, அதாவது நான் வந்து முதலமைச்சரா இருந்துகிட்டே, நான் ஜெயில இருந்துகிட்டே அரசியல் பண்ணுவேன், ஜெயில இருந்துகிட்டே முதல்வராக தொடர்வேன், முதல்வர் பணிகளை நான் ஜெயில இருந்தே பார்ப்பேன், நான் யாருக்கும் பயந்து நான் ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார். முதல்ல என் மேல வந்து ஏதாவது தவறு இருந்தா அது வந்து என் மேல விசாரணை நடத்தட்டும் அப்படின்னு, விசாரணை நடத்தி உண்மையை தெரிஞ்சதுன்னா என்னை அரெஸ்ட் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு. அதெல்லாம் பண்ணியாச்சு. அவர் அரெஸ்டும் பண்ணியாச்சு, ஜெயிலையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ஜெயில இருந்தே அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு இப்ப அதையும் பண்ணி பார்த்தார். கடைசியில அவருக்கு பெயில் வழங்கியும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு அவருக்கு கொடுத்த நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் முதலமைச்சர் ஆபீஸ்க்கு போக முடியாது, கோப்புகள்ல கையெழுத்து போட முடியாது அப்படிங்கிற சில தீவிரமான நிபந்தனைகளை கொடுத்துதான் அவங்க பண்ணியிருக்காங்க. சோ அப்ப பாக்குற போது இவர் வெளியில இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அப்ப என்ன பண்றாரு, சரி இதை அரசியலுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பாக்குறாரு. இப்ப தேர்தலுக்கு போய் அதுல தோல்வி அடைந்தால் அவர் முதலமைச்சர் பதவி மட்டும் இல்ல, அந்த அரசியலும் அவரை விட்டு போயிடும். சோ அவர் என்ன பாக்குறாரு, இந்த அரசியலுக்கு ஒரு பலிகடா வேணும், அதற்கு ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
அடுத்தது அதிரடியான அறிவிப்புகள் ஒவ்வொன்றா வருது. அதுல முதல் விஷயம் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அது வந்து மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்ததா நம்ம பாக்குறோம். அடுத்தது வர அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் பாக்குறேன். ஏன்னா பல கட்சிகள் அதற்கு சில பேர் ஆதரவு கொடுத்திருக்காங்க. தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு கொடுத்திருக்காங்க, பகுஜன் சமாஜ் கட்சி ஆதரவு கொடுத்திருக்கிறது, இது போன்று சமாஜ்வாதி கட்சி, பட் இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில், அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடிய ஒரு சட்டங்கள் இதன் மூலம் நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா எலெக்ஷன்ஸோட டேட்ல இருந்து எல்லாமே மாறும் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடிய ஒரு சட்டம் மட்டும் இல்ல, பல சட்டங்களை இதுல மாற்றணும். ஒரு மோர் தென் ஒரு சில பேர் 5ங்கிறாங்க, சில பேர் 15ன்னு கூட சொல்றாங்க. அத்தனை ஷரத்துகளை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் இம்ப்ராக்டிக்கல் ஐடியாவாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கலாம். இதுல ஏன் என்ன காரணம்னு நான் சொல்றேன். இப்ப இதுவரை நம்மளுடைய அசம்பிளி பாத்தீங்கன்னா, இப்ப லோக்சபா நடந்தது எலெக்ஷன் 2024ல. அந்த லோக்சபா எலெக்ஷனோட சேர்ந்து எந்தெந்த எலெக்ஷன் நடந்தது? ஒரிசா நடந்தது, ஆந்திரா நடந்தது, அருணாச்சல் பிரதேசம் நடந்தது, சிக்கிம் நடந்தது. இந்த 4 மாநிலங்களுக்கும் லோக்சபாவோட சேர்ந்தே நடந்துச்சு. ஆனா லோக்சபா முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், டெல்லி நடக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா வச்சிருந்தா அது ஒரு பேட்சாக முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2026ல பீகார் எலெக்ஷனும் கடைசியில வருது. சோ இப்ப பீகார் எலெக்ஷனை ஒண்ணு முன்னாடி கொண்டு வரணும், இல்ல பின்னாடி கொண்டு போகணும். பின்னாடி கொண்டு போறாங்க அப்படின்னு பார்த்தா பீகார் எலெக்ஷனை தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், அஸ்ஸாம் இதோட சேர்த்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த 6 மாசத்துல யூபி எலெக்ஷன்ஸ் வருது. UP, Uttarakhand, Manipur and Goa elections வருது. ஸோ அவங்கள ஒண்ணு இது பண்ணணும், சேர்க்கணும். அது தவிர குஜராத், ஹிமாச்சல் வரும். அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலுங்கானா எலெக்ஷன்ஸ் வரும். நான் எப்படி இதை பாக்குறேன் அப்படின்னா, பிராக்டிக்கல் ஐடியாவா என்ன இருக்கணும்னா, லோக்சபாவோட சேர்த்து இந்த ஒரிசா போன்ற மாநிலங்களோட சேர்த்து இப்பொழுது நடக்கக்கூடிய தேர்தலை வந்து முன்கூட்டியே நடத்தியிருக்கணும். சோ மொத்தம் அது ஒரு 10 மாநிலங்களுக்கும் ஒரு லோக்சபாவுக்கும் ஒரு தேர்தலாக அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் 2025, 26 இந்த தேர்தல்களை ஒன்னா நினைச்சிருந்தா அது ஒரு பேட்சா அமைஞ்சிருக்கும். 2028 தேர்தலை 29ஓட சேர்த்துக்கலாம். சோ ஒன் நேஷன் 3 எலெக்ஷன்ஸ் அப்படின்னு வச்சு அப்புறம் ஒன் நேஷன் 2 எலெக்ஷன் ஆக்கி அப்புறம் ஒன் நேஷன் 1 எலெக்ஷன் ஆக்குறது ஈஸியா இருந்திருக்கும். ஒரே நேரத்துல ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு போனா இதுல சில பிராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்ப நினைச்சு பாருங்க, இப்போ 2026ல இப்போ ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படும், தமிழ்நாடு இருக்கு, இல்ல கேரளா இருக்கு, இல்ல மேற்கு வங்கம் இருக்கு. அப்ப அவங்களோட டேர்ம் 2029 வரைக்கும் தான். 3 வருஷம் தான் அவங்க ஆட்சி செய்ய முடியும். 2 வருஷத்தை அவங்களால ஆட்சி செய்ய முடியாது. சோ இது போன்ற சில பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாம் இருக்கு. சோ அதற்கு என்ன பண்ண போறாங்க, பாக்கி கட்சிகள் அதுக்கு ஒத்து வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நோக்கம் சரியான நோக்கமாக இருந்தாலும் பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
அடுத்தது அதே மாதிரி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, கண்டிப்பா அடுத்த பார்லிமெண்ட் செஷன்ல வந்து வக்ஃப் போர்டு பில் வந்து நம்ம பேஸ் பண்ணப்படும் அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப தீவிரமா இருக்கா வக்ஃப் போர்டு பில் இம்ப்ளிமெண்ட் பண்றதுல பாஜக அரசு? அதனால என்ன மாதிரியான நன்மை விளைவுகள் வந்து நம்ம பாரதத்தில் நடக்கும் நினைக்கிறோம்?
இல்ல, இந்த பில்லுடைய வடிவமைப்பு எப்படிங்கிறத நான் பொறுத்திருந்துதான் நான் பார்க்கணும். ஏன்னா இதுக்கு வந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்திருக்காங்க. முதல்ல பாராளுமன்ற கூட்டுக்குழு, அதுல ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அதுல வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அதை தவிர மக்கள்கிட்டேருந்து நிறைய பேர்கிட்டேருந்து ஃபீட்பேக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஃபீட்பேக்ஸும் அங்க வைக்கப்படும். இதை தவிர சில அந்த மதத்தை சேர்ந்த அந்த மத தலைவர்களையும் அதுல வந்து அறிஞர்களையும் கூட போய் பார்க்க போறதா ஒரு செய்தி வந்தது. இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த முயற்சியை செய்ய போறாதா. அதுக்கப்புறம் தான் இந்த பார்லிமெண்ட்ல கூட்டத்தொடர்ல இது சட்டமாக வடிவமைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
அடுத்தது நம்ம எதிர்கட்சிகள் தேர்ட் டேர்ம் வந்துருச்சு. இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரோட ஃபர்ஸ்ட் இது ஃபேஸும் முடிஞ்சிருக்கு. இந்த ஃபேஸை வச்சு யார் முன்னிலை? ஏன்னா சில இதுல வந்து பார்த்தோம்னா வாக்குப்பதிவுகள் வந்து குறைவா இருக்கு, ஒரு இதுல வந்து அதிகமா இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பயப்படாம ஓட்டு போற முன் வராங்க. ஏன்னா எதிர்கட்சியில் அவ்வளோ அச்சுறுத்தல் சொன்னாங்க, அப்படி இருந்தும் ஓட்டு போட முன் வராங்கன்னு பார்க்க முடியுமா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல?
ஆமா, ஏன்னா அதோடைய இத முயற்சி அந்த விஷயத்தை நம்ம வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே பார்த்துட்டோம். எப்போதும் ஜம்முவில் மட்டுமே வாக்கு அதிகமாக நடக்கும், காஷ்மீர்ல ரொம்ப கம்மியா நடக்கும். ஆனா அதையும் தாண்டி இந்த முறை 2024 லோக்சபா எலெக்ஷன்ல ஜம்மு காஷ்மீர்ல ஜம்மு பிராந்தியத்திலும் சரி காஷ்மீர் பிராந்தியத்திலும் சரி நிறைய வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதோடைய ஒரு நீட்சியாக இந்த முறை சட்டமன்ற தேர்தல்லையும் பாத்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்லயும் ஜம்மு காஷ்மீர் ரெண்டு இடமும் சேர்ந்துதான் இடமா இருக்கு. சோ அப்படிப்பட்ட இத்தனை இடத்துலயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கணிசமான வாக்குகள் பதிவாயிருக்கு. 56%ன்னு சொல்றாங்க. அது 60% தாண்டுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். சோ இதே ஆவரேஜா வச்சு எல்லா ஃபேஸ்லயும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு புதிய சாதனை அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்தவரை இந்த முறை நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இல்லைன்னா அதுல காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில 370 இல்லையேண்ணா, அது என்ன ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து சொன்னோடனே உங்களை சாவனிட்டி காப்பாத்துவோம், மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவோம் சொல்லிட்டு எல்லா மேடையிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ஆரம்பிச்சு இப்ப தேர்தல் பிரச்சாரம் வரையும் பேசினாங்க. பட் அவங்களோட தேர்தல் அறிக்கையில அந்த 370 காணுமே, என்ன காரணம்?
இல்ல, 370 திரும்ப கொண்டு வர முடியாது. இது ரொம்ப இம்ப்ராக்டிக்கலான ஒரு ஐடியா, இது ரொம்ப இம்பாசிபிள் ஐடியாங்கிறது காங்கிரஸுக்கும் தெரிஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா 370 என்பது கடந்த கால வரலாறாகிவிட்டது.
இன்னைக்கு வந்து 370 கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த சட்டமன்றம் அதற்கு துணை நிற்க வேண்டும், பாராளுமன்றம் அதற்கு துணை நிற்க வேண்டும். ரெண்டுமே இப்போதைக்கு பாசிபிள் கிடையாது. இப்பொழுது ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசம். சோ சட்டமன்றம் உள்ளடக்கிய ஒரு யூனியன் பிரதேசம், அவ்வளவுதான். சோ நீங்க வந்து இப்ப பாஸ் பண்ற எந்த சட்டத்தினாலையும் 370 கொண்டு வர முடியாது. ஏன்னா யூனியன் பிரதேசத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2, அது மாநில அந்தஸ்து எப்போது கிடைக்கும் அப்படின்னா நிலைமை சீரடையும் போதுதான் கொடுக்கப்படும் என்று பாராளுமன்றத்திலேயே அமித்ஷா சொல்லிட்டார். சோ நம்ம எப்ப எதிர்பார்க்கலாம்னா இந்த டேர்ம் முடிஞ்சோ, இல்ல அதாவது இந்த சட்டமன்ற தேர்தல் அந்த டேர்ம் முடிஞ்சோ, 2024 to 29 முடிஞ்சோ, இல்ல இன்னும் ஒரு டேர்ம் முடிஞ்சோ அது நடக்கலாம். அது வரைக்கும் மத்திய அரசாங்கம் இதை கண்டிப்பாக கண்காணிக்கும். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால அவ்வளவு சீக்கிரம் இதற்கு மாநில அந்தஸ்து கிடைக்காது. பிராக்டிகலா சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அதற்காக விரும்பலாம், அதை வந்து ஒரு மாநில அந்தஸ்து கேட்டு பெற்று தருவோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அதுவும் மத்திய அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு. சோ இப்ப பிஜேபி அரசாங்கம் இருக்கும் வரை, இந்த 2029 வரை அட்லீஸ்ட் மாநில அந்தஸ்து ஜம்மு காஷ்மீருக்கு கிடைக்காது. ஏன்னா அதை 370 நீக்கிய பிறகு ஒரு 5 இயர்ஸ் அப்சர்வ் பண்ணிட்டு சட்டமன்றம் கூடின பிறகு அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை பார்த்து ஒரு 5 இயர்ஸ் வெயிட் பண்ணி அதை கண்காணிச்சதுக்கு அப்புறம்தான் அங்க மாநில அந்தஸ்து கொடுப்பதை மத்திய அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் தீர்மானிக்கும். சோ இதுதான் பெஸ்ட் பிராக்டிஸ் என்னை பொறுத்தவரை, கரெக்டான பிராக்டிஸ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவசரப்பட்டு திரும்பி மாநில அந்தஸ்து கொடுத்த பிறகு திரும்பி அங்கு பிரிவினைவாதம் தலை தூக்க கூடாது. சோ அதனால கண்ட்ரோல் பண்ணதை முழுக்க கண்ட்ரோல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மாநில அந்தஸ்து கொடுத்தால் அது சரியாக இருக்கும். சோ அதனால இந்த 370 அப்படிங்கிற விஷயம் இப்போதைக்கு காஷ்மீருக்குள் நுழைவதற்கு வாய்ப்பு இல்லை.
காணொலியில இறுதியான கேள்வி வேணா, கணேச பூஜா அன்னைக்கு, விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற அன்னைக்கு பூஜை செய்யறதுக்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு போய் பூஜை செஞ்சுட்டு வந்தார். அந்த சந்திப்பு நிகழ்ந்த உடனேயே பெரிய பேச்சு பேசப்பட்டது. இந்த சந்திப்பு அரசியல் ரீதியான சந்திப்பு நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கா, இல்ல எப்பவுமே போலதான் சந்திச்சிருக்காங்களா? இது கான்ஸ்டியூஷனோ இல்ல எதையாவது மீறின சந்திப்பா?
இல்ல, நான் அந்த மாதிரி ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா அழைப்பு விடுத்தவர் வந்து சந்திரசூட் அவர்கள், மதிப்புக்குரிய நீதிபதி சந்திரசூட் அவர்கள், தலைமை நீதிபதி. போயிருக்கிறவர் பிரதமர், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு மேல வந்து ஏன்னா அழைப்பது அவருடைய விருப்பம், போவதும் போகாததும் இவருடைய விருப்பம். அவர் அழைச்சிருக்காரு, இவர் போயிருக்காரு. நான் இதுக்கு மேல அதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இதை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா வடநாட்டுல இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஊர்ல இதெல்லாம் நம்ம பெருசா பார்த்து பேசுவோம். ஏன் இங்கேயே நிறைய அந்த மாதிரி சில அரசியல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே அரசியல்வாதியான ரீதியான விஷயங்களா நம்ம பார்க்கணும். அப்புறம் சோ இந்த ஒரு சந்திப்புக்கு நான் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. இது ஒரு வழக்கமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இவ்வளவு நேரம் என்னோட கேள்விக்கு பொறுமையா நம்ம தளத்து வந்து பதிலளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.